இது கிருஷ்ணரோட மகனான சாம்பாவை பற்றின கதை. எப்படி சாம்பா தன்னோட ஒரு சிறிய தவறுனால தன்னோட தந்தையோட ராஜ்யத்தையே அழிச்சாரு அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஏன் கடவுளான கிருஷ்ணர் தன்னோட சொந்த மக்களையும் தன்னோட பிள்ளைகளையும் அழிய அனுமதிச்சாரு அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். யாதவ குலம் செல்வத்திலையும் சரி பலத்துலேயும் சரி நிகர் இல்லாமல் இருந்தாங்க. இதனால் ரொம்பவே கர்வமாக இருந்தது கிருஷ்ணரோட மகன் சாம்பா. சாம்பா ரொம்ப அழகானவர்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அவர் ரொம்ப கர்வமானவரும் கூட. ஒரு நாள் சில முனிவர்கள் dwaraka யை நோக்கி வருவாங்க. அவங்கள கிண்டல் பண்ண நினச்ச சாம்பாவும் அவங்க நண்பர்களும் சில திட்டம் தீட்டுவாங்க. சாம்பாவுக்கு கர்ப்பமான பெண் மாதிரி ஒரு வேஷம் போடுவாங்க. வேஷம் போட்டு முனிவர்கள்ட்ட போய் இவருக்கு பெண் குழந்தை பிறக்குமா ஆண் குழந்தை பிறக்குமா அப்படின்ட்டு முனிவர்கள்ட்ட கேட்பாங்க. ஆனால் முற்றும் உணர்ந்த அந்த முனிவர்கள் இதை பார்த்து கடும் கோபம் அடைஞ்சிருவாங்க. தங்களோட சக்தியையும் பக்தியையும் சோதிக்க நினச்ச இந்த இளவரசர்களுக்கு தக்க பாடம் புகட்டணும்னு நினச்ச இந்த முனிவர்கள் அவன் வந்துட்டு பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ பெத்தெடுக்க மாட்டான், ஒரு பெரிய இரும்பை பெத்தெடுப்பான் அப்படின்ட்டு சாபம் கொடுத்துருவாங்க. அந்த இரும்பு கட்டியால் உங்கள் மொத்த குலமே அழிஞ்சிரும் அப்படின்னு சேர்த்து சாபம் கொடுத்துருவாங்க. முனிவர்கள் சாபம் கொடுத்த மாதிரியே சாம்பா அடுத்த நாள் ஒரு இரும்பு கட்டியை பெத்தெடுப்பார். ஒரு இரும்பு கட்டியால் எப்படி இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை அழிக்க முடியும் அப்படின்னு நினச்ச இவங்க அதை பொடி பொடியாக துகள் துகளாக ஆக்கி கடலில் கொண்டு வீசிடுவாங்க. ஆனால் ஒரு சிறிய முக்கோண வடிவ இரும்பு மட்டும் அவங்களால பொடிக்கவே முடியாது. அதனால் அதை அப்படியே தூக்கி கடலில் போட்டுருவாங்க. அதை ஒரு மீன் வாயில் முழுங்கிரும். அவங்க கடலில் போட்ட சிறு சிறு துகள்கள்லாம் கடலில் அலை மூலமாக வந்துட்டு கரையில் ஒதுங்க ஆரம்பிக்கும். ஒதுங்கி அதுவே ஒரு இரும்பு புல் மாதிரி வளர ஆரம்பிச்சிரும். கடைசியில் அவங்க அழிச்சிட்டு தான் நிறைஞ்ச இரும்பு கட்டி ஒரு பெரிய காடு மாதிரி ஒரு இடத்தையே உருவாக்கி வச்சுருக்கும். ஆனால் இது எல்லாமே நடக்கும்போது கிருஷ்ணர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படின்ற கேள்வி தான் நம்ம எல்லாருக்குள்ளேயுமே எழும். இதே நேரம் dwaraka வோட மக்களும் நிறைய விஷயங்களால் பாதிக்கப்பட்டாங்க. கிருஷ்ணர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அமைதியாகவே இருந்தார். அவருக்கு ஏன்னா என்ன நடக்க போகுது, இது எதனால் நடக்குது எல்லாமே தெரியும். ஏன்னா அவருக்கு தெரியும் இது முனிவர்களோட சாபத்தினால மட்டும் நடக்கலை அப்படின்னு. அதற்கும் பழமையான காந்தாரியால் கொடுக்கப்பட்ட சாபம் இருந்துச்சு கிருஷ்ணருக்கும் அவரோட குலத்துக்கும். எப்படி என்னோட மொத்த மகன்களும் என்னோட குலமும் அழிஞ்சுதோ அதே மாதிரி உன்னோட குலமும் உன்னோட மக்களும் ஒரு ஒரு ஒருவர் அடிச்சுக்கிட்டு சாவாங்க, நீயும் தனியாக சாவ அப்படின்ட்டு காந்தாரி சாபம் வழங்கியிருப்பாங்க. அவருக்கு யாதவர்கள் ரொம்ப தப்பு பண்ணுறதும் யாரையும் மதிக்காததும் நல்லா தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. அதனால் தர்மத்தில் நிலைநாட்ட இது முக்கியம் அப்படின்ட்டு கிருஷ்ணர் நினச்சாரு. அதே நேரம் அந்த இரும்பு துகள்கள்லாம் வளர்ந்துருந்த இடத்துக்கு யாதவர்கள் கொஞ்சம் இளைப்பாறலாம் அப்படின்ட்டு எல்லாரும் போவாங்க.
அங்கே போகும்போது வாய் சண்டை கை சண்டையாகி ஒருவருக்கொருவர் அடிச்சுட்டு வெட்டிட்டு இறந்துருவாங்க. எல்லாருமே அந்த இரும்பு துகளால் ஆன அந்த புல்லை எடுத்தோடனே அது கம்பி மாதிரி ஆகி ஒருவத்துக்கு ஒருவர் குத்திக்கிட்டும் வெட்டிக்கிட்டும் இறந்துருவாங்க. கிருஷ்ணர் தன்னோட சொந்த மக்கள் மகன்கள் அடிச்சுக்கிட்டு சாகிறத பார்த்துட்டு சும்மா இருந்தார். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தோட நீதியையும் இந்த தர்மத்தையும் நிலைநாட்ட. அதே நேரம் அந்த முக்கோண வடிவிலான இரும்பு ஒரு வேடன் கையில் மாட்டும். அந்த மீனை வாங்கும்போது அந்த முக்கோண வடிவான இரும்பை வச்சு வேடன் ஒரு அம்பு செய்வார். இந்த நேரம் கிருஷ்ணர் தன்னோட சகோதரனை தேடி காட்டுக்கு போவார். ஆனால் அந்த நேரம் பலராமர் தன்னோட இன்னுயிரை விட்டுருவார். ஆதிசேஷனாக சொல்லப்படுற அவர் போய் மேலே கடவுள்களோட சேர்ந்துருவார். உடனே இளைப்பாறலான்னு ஒரு மரத்தில் ஓரமாக உட்காந்துட்டு இருக்கும்போது வேடன் அதை மானுன்னு நினச்சிட்டு அவரோட காலில் அந்த விஷமான அம்பை பாய்ச்சிருவார். கடைசியில் கடைசி யாதவராக இருந்த கிருஷ்ணர் மேலேயும் அந்த இரும்பு உருண்டையில் உள்ள ஒரு அந்த முக்கோண வடிவிலான இது பாஞ்சு இறந்துருவார். கிருஷ்ணரை தன்னோட அம்பு மூலமாக காயப்படுத்திட்டதை பார்த்த வேடன் ரொம்ப வந்து மன்னிப்பு கேட்பார். அதுக்கு கிருஷ்ணர், இது வந்து என்னோட கர்ம வினையின்படி தான் நடக்குது, நீ வருத்தப்படாதன்னு அவரை சமாதானப்படுத்துவார். அதாவது தன்னோட பூர்வ ஜென்மமான ராமர் இதில் அவர் வந்துட்டு வாலியை பின்னாடி இருந்து தாக்கிடுவார். அதனால தான் அவர் வேடன் கையால் பின்னாடி இருந்து தாக்கப்பட்டு தன் உயிர் பிரிகிறதாகவும் சொல்லுவார். தன்னோட கர்ம வினையை நிவர்த்தி பண்ண வாலி தான் வேடனாக பிறந்திருக்கிறதாகவும் சொல்லுவார். இதால் கடவுளுக்கே கர்மா இருக்குது அப்படின்றது உண்மை.